ஒருத்தர் மதுபான கடையில போய் உட்கார்ந்து ஒரு போத்தல் வாங்கி வச்சுக்கிட்டு மூணு குவளைய வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. மூணு குவளையில ஊத்திருக்காரு. அந்த பரிமாறுறவர் கேட்டாரா, என்னையா நீ ஒரு ஆள் தான் இருக்க, மூணு குவளை வச்சு ஊத்துறியே என்னையான்னு கேட்டார்.
எதுக்கே மூணு? ஏன் என்ன?
இல்லப்பா, நாங்க மூணு பேர் மொத்தமா குடிக்கிறது. இன்னைக்கு மூணு பேரும் ஆளுக்கு ஒரு பகுதியில் இருக்கோம். எங்க அண்ணன் மூத்தவர் பரமக்குடியில இருக்காரு, எங்க அண்ணன் சின்ன ஆளு நான் தூத்துக்குடியில இருக்காரு, நான் காரைக்குடியில இருக்கேன். நாங்க மூணு பேரும் ஒன்னாவே குடிச்சு பழக்கப்பட்டோம். அதனால மூணு குவளையை வச்சு மூணு பேரும் ஞாபகமா நானும் குடிப்பேன், அவங்களும் குடிப்பாங்க. என்னடா புதிய கதையா இருக்கு.
அது ஸ்- இது.
சரி, குடிச்சு குடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆமா, அதானே.
அதுக்கு இப்படி ஒரு கதையா குடிச்சிட்டு போ சொல்லிட்டு விட்டுட்டாரு. இப்படி ஒரு ஒரு மாசம் போச்சு. ஒரு மாசத்துக்கு அப்புறம் அவர் வந்தார். வந்தவர் அது மாதிரி ஒரு போத்தலை வாங்கிட்டு ரெண்டு குவளையை வச்சு உட்கார்ந்தாரு. இப்ப அவருக்கு சந்தேகம் வந்துருச்சு, என்ன ரெண்டு குவளை வச்சிருக்கேன், மூணு வச்சுப்பானு, அப்ப ஒருத்தன் யாரோ போயிட்டான் மண்டையே போட்டான் போல இருக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு, என்னன்னு உங்க அண்ணன் எதுவும் இறந்துட்டாரா, ஆழ்ந்த இரங்கல்னு என்ன.
ஐயோ,
ஏ எதுக்கியா சொல்ற? இல்லன்னே மூணு கோவலை வைப்பீங்கள, ரெண்டு கோவலை வச்சீங்களா, ஒரு கோவலை இல்லையேன்னாரு.
உன்னை காணுமே.
ஆமா, இல்ல இல்ல நான் தான் இப்ப ஒரு மாசமா குடிக்கிறத நிறுத்திட்டேன். குடிக்கிறத நிறுத்திட்டியா? ஆமா. அப்புறம் அதுக்கு ரெண்டு கோவலை? நான் குடிக்கிறத நிறுத்திட்டேன், எங்க அண்ணன் ரெண்டு பேர் இருக்கா இல்ல, அவங்க ரெண்டு பேரும் ஞாபகார்த்தமா குடிச்சுக்கிட்டு இருக்கிறேன் நானா.
ஓஹோ, அக்கா சூப்பர்யா.
விளங்குமா?
எப்படி அது வித்தியாசமா இருக்கு?
இப்படி ஆளுகளை எப்படி நம்ம திருத்துறது?
ஆமா ஆமா.
காரணம் சொல்றது, அதையே பிடிக்க விட முடியலன்னு புடிச்சுக்கிறது.